Dharmapuri பாராளுமன்ற வேட்பாளர் sowmiyaanbumani அவர்கள் பென்னாகரம் பகுதியில் மலைவாழ் மக்களிடையே தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
வேலை வாய்ப்பு இதை தான் நம்ம உறுதி செய்யணும். அதுக்காக தான் இந்த தொழிற்பேட்டையை சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க துடியா துடிக்கிறோம். அதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதற்கு தான் நாங்க வாய்ப்பு கேட்கிறோம். நாங்க வேலை செய்யணும்னா உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுத்தீங்கன்னா, மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் வந்து போய் உங்களுக்காக அதை பாராளுமன்றத்துல கேட்க முடியும். உங்களுக்காக எல்லார்கிட்டயும் போய் சட்டமன்றத்துல கூட எல்லா இடத்துலயும் நான் போய் கேட்க முடியும். இங்கே தமிழ்நாட்டிலயும் என்னால கேட்க முடியும், டெல்லியிலயும் போய் கேட்டு எங்க தொகுதி மக்களுக்கு தண்ணி வேணும், இல்ல அங்க தொழிற்சாலை வேணும், படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல கல்லூரி வேணும், இல்ல வேலை வாய்ப்புக்காக ஒரு இடம் வேணும்னு எல்லாமே நான் கேட்க முடியும். அதற்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்க. கொடுக்குறீங்களாமா? மாம்பழத்துக்கு ஓட்டு போடுறீங்களா? என்னைக்கு போடுவீங்க? ஏப்ரல் 19 தேதி ஞாபகம் வச்சுக்க. ஏப்ரல் 19 மறந்துடுவீங்களா? அன்னைக்கு என்ன ஊருக்கு போயிட போறீங்க? ஊருக்குலாம் ஓட்டு போட்டுட்டு ஊருக்கு போயிட்டு வாங்க. ஊருக்கு போயிருந்தா கூட அன்னைக்கு ஏப்ரல் 19 காலைல வந்துருங்க. உங்க ஓட்டர் ஐடி இருக்கும், இல்ல ஆதார் கார்டு இருக்கும். இங்க இருக்கிற கட்சி பொறுப்பாளர் கேளுங்க, அவங்கள ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் போட்டு ஒரு சீட்டு கொடுப்பாங்கல்ல வாக்காளர் அந்த வாக்கு சாவடிக்காக, அதை கையில எடுத்துட்டு போய் காலையில போட்டுடணும். ரொம்ப நேரம் கழிச்சு போட்டீங்கன்னா யாரா போட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்படிலாம் ஏமாந்து விட்டுருவீங்களா? என்ன சத்தமே வரல, ஏமாந்துட்டு போறீங்களா? போட மாட்டீங்கல்ல. எல்லாரும் போயிட்டு ஏமாறாம அன்னைக்கு காலையிலேயே ஓட்டு போட்டுட்டு வந்துருங்க. அதுதான் வந்து உங்களுடைய முக்கியமான வேலை. அது நீங்க செஞ்சீங்கன்னா உங்க எல்லா வேலையும் நான் செய்யறேன். ஓகேவா? ஒரு வேலை நீங்க செய்யுங்க, உங்களுக்கான எல்லா வேலையும் நான் செய்யறேன்னு உறுதி கூறுகிறேன். மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கம்மா. உங்களுக்காக பேசுறதுக்கு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக நான் உங்களுக்காக பாடுபடுவேன் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.